உங்களை சந்திக்கிறோம் டயகம tamil வித்யாலயத்தில். தரம் ஐந்திலே கல்வி பயில்கின்ற உங்களுடைய பெறுபேறுகள் மேலும் சிறப்பாக சிறந்த பெறுபேறுகளை நீங்கள் எடுக்கணும் என்பதற்கு என்கின்ற அந்த எதிர்பார்ப்போடு நாகசேனை மௌஷாக்கல தோட்டத்தில் இயங்கி வருகின்ற aramseyavirumbu நட்பணி மன்றத்தினூடாக எங்களுடைய பாடசாலையினுடைய தரம் ஐந்து மாணவர்களாகிய உங்களுக்கு இலவச வினா பத்திரங்களை அச்சிட்டு தந்திருக்கின்றார்கள் இந்த aramseyavirumbu நட்பணி மன்றத்தினர். அவர்களுக்கு உண்மையிலேயே நாங்கள் இந்த நேரத்தில் எங்களுடைய டயகம tamil வித்யாலயத்தின் இதிலே பணியாற்றுகின்ற சகல ஆசிரியர்கள் சார்பாகவும் அவர்களுக்கு நாங்கள் விசேடமான நன்றிகளை சொல்ல வேண்டிய அதே நேரத்திலே இந்த aramseyavirumbu நட்பணி மன்ற இளைஞர்களை சந்தித்து இந்த இளைஞர்கள் ஊடாக எங்களுடைய மாணவர்களுக்கு இந்த பரீட்சை வினாத்தாள்களை பெற்றுத் தருவதற்கு உதவியாக இருந்த எங்களுடைய தரம் ஐந்தினுடைய பாட ஆசிரியர் திருமதி டிலானிக்கும் இந்த நேரத்திலே எங்களுடைய நன்றிகளை சொல்லிக் கொள்கின்ற அதே நேரத்திலே மீண்டும் மீண்டும் aramseyavirumbu நட்பணி மன்றத்திலே அங்கம் வகிக்கின்ற சகல அங்கத்தினர்களுக்கும் அதனுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் எல்லோருக்கும் எங்களுடைய மனநிறைவான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு.